வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சமீபத்தில் இந்த பாஜக அரசு ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னன்னு உங்களுக்கு தெரியும், லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு. அப்படின்னா என்னங்கன்னா, யூபிஎஸ்சி பதவிகளுக்கான பொறுப்புகள் என்னென்ன பொறுப்புனா, இணை செயலாளர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய இணை செயலாளர், டைரக்டர் இயக்குனர், துணை செயலாளர், இந்த போன்ற பதவிகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து பதவிகளுக்கு இடஒதுக்கீடு முறை இல்லாமல் பெரிய பெரிய எம்என்சி நிறுவனங்கள் இருக்கிறவங்களை கூட நாங்கள் அப்படியே எடுத்து பயன்படுத்திக்குவோம். அப்போ படித்து தேர்வு எழுதி வர வேண்டியங்கிற அவசியம் இல்லாமல் இவர்களுக்கு தேவையானவர்களை அப்படியே எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு வந்தது, லேட்ரல் என்ட்ரி அப்படிங்கிற அடிப்படையில். இது வந்த உடனே rahulgandhi வந்து கடுமையாக விமர்சனம் செய்தார். அவர் விமர்சனம் செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஜீவா டுடேலே அது பேசியிருக்கோம். ஆர்எஸ்எஸ் அமைப்பில் அரசு ஊழியர்கள் இருப்பதில் தடை இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. அப்போ ஆர்எஸ்எஸ்க்கு வந்து இவங்க ஆயுத பயிற்சியெலாம் கொடுப்பாங்க, அப்போ அரசு ஊழியர்கள் அதற்கு தயாராவாங்களா, இல்லது அரசு அதிகாரிகள் ஆவதற்கே ஆர்எஸ்எஸ்ஸில் உறுப்பினராக இருப்பது ஒரு தகுதியா, அப்போ ப்ரொமோஷனில் இருப்பதற்கு ஆர்எஸ்எஸ் ஊழியராக இருப்பது தகுதியா, இது எங்கே போய் முடியும்னு ஒரு ஆபத்தை வச்சு நம்ம பேசணும். இப்போ இப்போ இந்த உத்தரவை பாருங்கள், அந்த அந்த இதை அப்படியே நிப்பாட்டிடுங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த உத்தரவை பாருங்கள். எந்த ரிசர்வேஷனும் இல்லாமல் நாங்கள் அப்படியே எடுத்து அதிகாரிகளாக நாங்கள் நியமிச்சுக்குவோம் யூபிஎஸ்சி தேர்வு முறையில். அப்போ ஒரு நியமன முறையில் நாங்கள் எடுத்துக்கிறோங்கிறாங்க. எவ்வளோ முக்கியமான பதவிகளுக்கு, ஒரு நாற்பத்தைந்து பதவிகளுக்கு இப்படி தான் நியமிப்போம் அப்படிங்கிறாங்க. அதற்கும் இதற்கும் என்ன தொடர்புனா, முழுக்க முழுக்க எங்கள் ஆட்கள், அதாவது இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி உள்ளவங்களை முக்கியமான அதிகாரிகளாக நியமிக்கப்படுவார்கள். அவர்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை, எக்ஸாம் தேவையில்லை, கோட்டாக்குள்ளே வராங்களா, ஓப்பன் கோட்டாவா, பேக்வேர்டா, ஷெட்யூல் கேஸ்டா, எதுவுமே நாங்கள் பார்க்காம எங்கள் ஆட்களான்னு பார்த்து நாங்கள் எடுத்து வைத்துக்கொள்வோம். இதன் மூலமாக அந்த பதவிக்கு பொறுப்புக்கு வர வேண்டிய அதற்கான தகுதியும் உரிமையும் இருக்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தோழர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த ஜாபுக்கு உன்னை போட்டி போட வச்சாதானே நீ உள்ளே வருவ. உனக்கு அந்த ஜாபே கிடையாது. அந்த ஜாப்ல நாங்கள் ஹவுஸ்ஃபுல் ஏற்கனவே, புரியுதுங்களா? ஏற்கனவே அந்த ஜாப் கிடையாது. ஒரு ஜாபு இருந்தால் தானே அதில் எனக்கான உரிமை கொடு, என்ன எக்ஸாம் வச்சுருக்க, என்ன எக்ஸாம் டேட் வச்சுருக்க, நான் வரேன், இதில் எத்தனை எஸ்சி எத்தனை பிசி நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு அந்த எக்ஸாமே கிடையாது. அந்த எக்ஸாம் நுழையக்கூடிய கேட்டே உங்களுக்கு கிடையாது. பிசி எஸ்சிக்கு தூக்கி எறி. இந்துவாது இந்து எஸ்சி இந்து பிசின்னு எவனும் வந்துடக்கூடாது, எந்த இந்துவும் வந்துடக்கூடாது. இதுதான் பாஜக அரசினுடைய அந்த திட்டம். இதை வலுவாக இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் எதிர்த்துட்டாங்க. இது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி. தயவு செய்து இனிமேல் இது மாதிரியான விஷயங்களில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், தேஜஸ்வி யாதவ், இது மாதிரி இந்தியா கூட்டணி முழுவதுமே இதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைங்க, சமூக நீதி பூமியான பீகார்லேருந்து சிராக் பஸ்வான், பாஜக கூட்டணியில் உள்ள சிராக் பஸ்வான் கூட எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டார்.
இப்படி ஒரு வலிமையான எதிர்ப்பு வந்தவுடன் பாஜக அரசு, இந்த மோடி அரசு உடனடியாக, இவங்க சொல்றாங்களே மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து விட்டோம், உங்களால் என்ன செய்ய முடியும்னு, இதைத்தான் செய்ய முடியும். இந்த அழுத்தத்தை இந்த எதிர்க்கட்சிகள் வலுவாக இருந்தால் செய்ய முடியும். அந்த விதத்தில் அந்த அழுத்தத்தை இவங்க செஞ்சிருக்காங்க. நியாயப்படி சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இதற்கு முதல் குரல் கொடுத்து ஒழுங்கா இதை தூக்குறியா இல்லையாலாம் கேட்டிருக்கணும். ஆனால் அவர்கள் நாம் எதிர்பார்த்தது போல் இல்லை. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, நிதி தரணும் போன்ற விஷயங்களில் அழுத்தம்லாம் கொடுப்பது போல் தெரியலை. அது வந்து ஆரம்பத்தில் இங்கே பல பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க, இவங்க அப்படி போட்டு மோடி நாற்காலியை அசைத்து விடுவார்கள் என்று. அவங்க அசைக்கிற மாதிரி தெரியல, அவங்க சாஞ்சு தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, தூங்கட்டும். ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து வலிமையாக இருந்தால் இவர்களின் எத்தகைய கொடூரமான சட்டங்களையும் இந்த வலிமையான மத்திய அரசு இவர்கள் நினைத்து கொண்டிருப்பதை ஆட்டம் காண முடியுங்கிறதுக்கு இவர்கள் பிறப்பித்த உத்தரவை ஒரே நாளில் நாம் திருப்பி பெற வைத்து வாபஸ் மோடியே வாபஸ் பெற்றுக்கிறேன்ப்பா விடுங்கப்பா அப்படின்னு சொல்லுகிற நிலைக்கு வந்திருக்கு. யூனியன் மினிஸ்டர் லெட்டர் எழுதிட்டாரு முர்முக்கு. அப்ப இனி இவர்களுக்கு பணி நியமிக்க கூடாது, நீட்டிக்க கூடாது என்று ஒரு இந்தியா கூட்டணியெல்லாம் சேர்ந்து செய்தால் இதுதான் இந்தியா. இந்தியா என்பது பாஜக மட்டும் இல்ல, ரூலிங் பார்ட்டி மட்டும் இல்ல, வலிமையாக இருக்கிற இதர எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்துதான் இந்தியா. ஸோ இனி எதையும் இவர்கள் செய்துவிட முடியாது என்பதற்கு ஒரு சின்ன நம்பிக்கையா இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது வலிமையான எதிர்கட்சியினால் தான் சாத்தியமா, இல்லை பாஜக சும்மா எதிர்ப்பு தெரிவிச்சனாலே தூக்கிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக பற்றி உங்களுக்கு தெரியும், மோடியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இதே போல் ஐம்பத்தி ஏழு உயர் பதவிகளை இதே மாதிரி லேட்டரல் என்ட்ரி மூலம் இடஒதுக்கீடு முறை இல்லாமல் முழுக்க முழுக்க அப்பர் காஸ்ட், நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க நினைக்கலாம் ஏன் நியமனத்தில் ஒரு பிசிஎஸ்சி இருக்காதுன்னா, இல்ல, நியமனம் என்று இந்த நாட்டில் எது வந்தாலும் அது அப்பர் காஸ்ட் மட்டும்தான் நியமிச்சிருக்காங்க. ஐம்பத்தேழு உயர் பதவிகளை உயர் சாதனை கொண்டு இந்த அரசு நிரப்பியிருக்கு. எப்ப? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் புரூட்டல் மெஜாரிட்டியுடன் பாஜக அரசு நியமித்த ஐம்பத்தேழு பேரை திரும்பி வாங்க வைக்க முடியல. அன்னைக்கு மோடி அரசால் நம் வாபஸ் வாங்க முடியாது இருந்துச்சு, நம்மளால் வாபஸ் பெற வைக்க முடியல. அன்னைக்கும் திமுகவுக்கு இதே கொள்கை தான், லாலு பிரசாத் யாதவுக்கு இதே கொள்கை தான், rahulgandhi இதே rahulgandhi தான். இருந்தாலும் சத்தம் போட்டு எடுக்கலையே. ஏன்? வலிமையான எதிர்கட்சி கிடையாது, பார்லிமெண்ட்ல சவுண்டு கிடையாது. இன்னைக்கு இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கு, ஒரு ஒற்றுமையாக இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இன்னைக்கு நாற்பத்தஞ்சு பதவிகளை நீட்டிச்சதை வாபஸ் வாங்கிக்கிறோன்னு யூனியன் மினிஸ்டர் லெட்டர் எழுதுகிற நிலை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுதான் இந்தியா கூட்டணிக்கான வெற்றி. இந்தியா கூட்டணிங்கிறது தேர்தல் சமயத்தில் நீங்க தொகுதி பங்கீட்டுக்காக மட்டும் இருப்பீங்கன்னு சொன்னா அந்த இந்தியா கூட்டணி டோட்டலி வேஸ்ட். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை, மதவாத பிரச்சனை, வகுப்புவாத பிரச்சனை, ஜனநாயக பாதிப்பு, சிஏஏ சட்டம், சிறுபான்மை மக்களுக்கான அச்சுறுத்தல், இது மாதிரியான சமயங்களில் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் அப்போது இணைந்து நிற்கணும். எலெக்ஷனுக்காக மட்டும் தயவுசெய்து நீங்கள் நிற்க வேணாம், குரல் கொடுக்க வேணாம். மாநில சுயாட்சி பறிக்குது, இடியினுடைய மாநில சுயாட்சியை சிதைத்து கொன்று பின்னு பிடுங்கி எடுக்கின்ற இடியினுடைய அதிகாரம், அமலாக்கத்துறையினுடைய அட்டுழியம், இது போன்ற விஷயங்கள் வரும்போதும் மாநில சுயாட்சி மேற்கு வங்கமாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி குரல் கொடுக்கணும். அப்படி குரல் கொடுத்தால் இது போன்ற வெற்றிகள் நமக்கு தொடர் சாத்தியமாகும். இல்லைன்னா அது ஜனநாயகம் வாழாது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தேழு உயர் பதவிகளை கொண்டு இதே மாதிரி நியமித்த போது குரல் வந்துச்சு. இருந்தாலும் மோடி செவிசாய்க்கலையே, இன்னைக்கு செவிசாய்ச்சிட்டாரே. ஆனால் இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நியமித்த ஐம்பத்தேழு உயர் பதவிகளையும் நீங்க வாபஸ் பெற்றுட்டு அதில் பிற்படுத்தப்பட்டவர் எத்தனை, பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் என்கின்ற அந்த இடஒதுக்கீடின் அடிப்படையில் அவர்களுக்கான வாய்ப்பை நீங்க வழங்கணும். இப்ப இந்தியா கூட்டணி நினைச்சா இந்தியா கூட்டணியுடைய வேலை முடிஞ்சிடல. இப்ப எப்படி போராடி ஒரே நாள்ல மோடி அரசு போட்ட சட்டத்தை திரும்ப பெற வைத்தீர்களோ அதே போல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அன்றைய புரூட்டல் மெஜாரிட்டியாக இருந்த மோடி அரசு போட்டதை இன்று வலிமை குன்றி இருக்கக்கூடிய மோடி அரசை வைத்து நீங்க எப்படியா திரும்ப பெற வைக்கணும். ஏன்னா அவர்கள் புரூட்டல் மெஜாரிட்டி என்கின்ற அடிப்படையில் இந்த மாதிரி மாநில சுயாட்சியை உள்ளே புகுந்து கபலீகரம் செய்து எவ்வளவோ சமூக நீதியை சூறாடி சூறையாடி இருக்கிறார்கள். அதை எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இன்று வலிமையாக இருக்கு. அன்னைக்கு வலிமை இல்லை எதிர்கட்சிகளுக்கு, இன்னைக்கு நல்ல வலிமையா இருக்கீங்க, நீங்க நினைச்சா செய்யலாம். இதில் தயவு செய்து மேற்கு வங்கம், திரிணாமுல், திமுக, தமிழ்நாடு, கேரளா, பினராயின்னு பார்க்காம இந்தியா கூட்டணிங்கிற அந்த ஒரே பேரில் நீங்கள் நின்று குரல் கொடுத்தா இவ்வளோ பெரிய விஷயம் சாத்தியமாக இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினரே இல்லாமல் ஆக்குகின்ற மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் சதி. அந்த சதியை rahulgandhi கையில் எடுத்து முறியடிச்சிருக்காரு, இந்தியா கூட்டணி முறியடிச்சிருக்கு, தமிழ்நாடு அரசு கண்டிச்சிருக்கு, எல்லா கட்சியிலும் களமிறங்கியதனுடைய விளைவு இது வந்திருக்கு. நம்ம வந்து ரொம்ப வந்து நம்பிக்கை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை போட்டேன். என்ன செய்ய முடியும், மோடி மூணாவது முறை வந்துட்டார், என்ன செய்ய முடியும், மோடி மூணாவது முறை வந்துட்டார், என்ன என்ன இருந்தாலும் rahulgandhi என்ன பண்ணிட முடியும், எதிர்கட்சி தானே நீங்கள், உங்கள்கிட்ட என்ன நம்பர்ஸ் இருக்குது, கரெக்டு தான். ஆனால் இந்தியாங்கிற ஜனநாயக அமைப்பு ஆளும் கட்சி மட்டும் சேர்ந்தது அல்ல, எதிர்கட்சிகளும் சேர்ந்த இந்த நாடாளுமன்றம் தான் நம்மளை வழிநடத்துகிறது. அந்த நாடாளுமன்றத்தில் பாஜக மட்டுமல்ல, பாஜகவின் கூட்டணி கட்சிகளும் அதை எதிர்க்கின்ற எதிர்கட்சிகளும் சேர்ந்துதான். அப்போ எதிர்கட்சிகளுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய நம்பர் இருக்குங்கிறப்ப அதை பயன்படுத்தி இவர்களுடைய எதேச்சதிகார போக்கை எல்லாம் நம்ம எதிர்க்க முடியும். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இனி இவர்கள் நினைத்தால் இனிமேல் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் என்பது ஆர்எஸ்எஸ் சர்வீஸாக மாறியிருக்கும். முழுக்க முழுக்க அப்பர் கேஸ்ட் தான். முகர்ஜிகளும் பாண்டேக்களும் சர்மாக்களும் இவர்களும் தேஷ்முக்களும் மட்டும்தான் இருப்பாங்க. எந்த காரணத்தை கொண்டு இனிமேல் ஒரு வன்னியரோ உடையாரோ ஒரு நாடாரோ ஆதி திராவிடரோ அருந்ததியரோ நினைச்சு கூட பார்க்க முடியாது. உங்களிடம் வந்து நீங்கள் சத்திரியர் பரம்பரை, நீங்கள் வந்து இந்துத்துவத்தை பாதுகாப்பவர்கள், பாதுகாவலர்கள் அப்படின்னு உங்களிடம் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கான பதவிக்கு ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நியாயப்படி திராவிடர் கழகம், திமுக, காங்கிரஸ், லல்லு என்று குரல் கொடுப்பதற்கு பதிலாக ஐஏஎஸ் பதவியில் இப்படி நீங்கள் நியமனங்களை பண்ணி எங்களுக்கான இடஒதுக்கீடை பறிக்கிறீங்களேன்னு இந்நேரம் எல்லா சாதி சங்கங்களும் வந்திருக்கணும்.
பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கோங்க. ஏன் சாதி சங்கங்கள் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கல? மோடியை கூப்பிட்டு கூப்பிட்டு எங்கள் ஜாதிக்கு நீங்கள் தான் பாதுகாவலர், நீங்கள் தான் வந்து இந்து மத பாதுகாவலர், எங்கள் சாதி சத்திரியர், எங்கள் சாதி ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து அப்படி இருந்தோன்னு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினர் எல்லா ஜாதிக்கிட்டையும் நீங்கள் இந்து மதம் இந்து மதம் நெருக்கமாக வைக்கிறாங்களே, அந்த இந்து மதத்தை சேர்ந்த ஆதி திராவிட தோழனுக்கு ஆப்பு வைக்கிற வேலையை தானே இப்போ பார்த்துருக்காங்க. ரிசர்வேஷனை காலி பண்ணக்கூடிய வேலையை தானே இன்றைக்கி மோடி பார்த்துருக்காரு. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க இவங்க எந்த இந்து மதத்தின் பாதுகாவலர் என்று. அந்த நாற்பத்தைந்து அதிகாரிகளில் ஒரு அதிகாரி கூட பிற்படுத்தப்பட்டவரோ தலித்தோ இல்லாமல் பார்த்து கொண்ட இந்து மத காவலர்கள் அவர்கள். ஒரு பிற்படுத்தப்பட்ட வன்னியரோ கள்ளரோ வந்துவிடக்கூடாது, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஆதி திராவிடரோ அருந்ததியரோ தேவேந்திரரோ வந்துவிடக்கூடாது என்று பார்த்து கொள்கிற இந்து மத பாதுகாவலர்கள். அப்படி என்றால் இவர்கள் எந்த இந்துக்கு பாதுகாவலர்கள்? இந்து சர்மா, இந்து பாண்டே, இந்து ஐயங்கார், இந்த மாதிரியான ஆட்களுக்கான ஆடு பாதுகாவலர்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாதுகாவலர்கள், இந்த மோடி அரசு. அதைத்தான் rahulgandhi பிடிச்சார். ஏன் அப்பர் கேஸ்ட் மட்டும்தான் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் இருக்கணுமா? ஒடுக்கப்பட்டவன் வரக்கூடாதா? பிற்படுத்தப்பட்டவன் வரக்கூடாதா? எங்கே ரிசர்வேஷன் அப்படிங்கிற கேள்வியை rahulgandhi கேட்டிருக்கிறார். கேட்டு இன்னைக்கு பதில் வாங்கியாச்சு. ஐயா ஆமா விட்டுருங்க அப்படின்னு மோடியை வாபஸ் வாங்க வச்சாச்சு. இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இனிமேல் இவர்கள் கொண்டு வர கொண்டு கொண்டு வர துடிக்கின்ற இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான சட்டங்களாக இருக்கட்டும், இந்த ஒரே நாடு ஒரே இது மாதிரியான எல்லா ஒற்றை எதேச்சதிகார சட்டங்களையும், அப்புறம் இந்த மாநிலங்களுக்கு எதிரான, இது நாம் இந்தியா கூட்டணியிடம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நேரடியாக அரசியல்வாதிகளுக்கு பாதிப்பு, ஈடினால் பாதிப்பு, ஜெயிலுக்கு போறாருங்கிறப்ப மட்டும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணி குரல் கொடுக்குறாங்க, அது மகிழ்ச்சி தான். ஆனால் அதை விட முக்கியம், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு எதிரான ஒரு பாதிப்பு வரும்போதும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து குரல் கொடுக்கணும். மாநில சுயாட்சியை பறிக்கின்ற விஷயங்கள், மாநிலத்தில் உள்ள கல்வியை வந்து ஒன்றிய அரசுக்கு கொண்டு போகக்கூடிய திட்டங்கள், ஒரே நாடு ஒரே நேஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் வழிபாட்டு தலங்கள் இடி, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் மாநில சுயாட்சியை பாதிக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களுக்கும், ஏன்னா அவங்களுடைய அடிப்படையான இதே மாநிலங்களே இருக்கக்கூடாதுங்கிறது தான். டெல்லிங்கிற ஒரு ஒன்றியம், நாக்பூருங்கிற ஒரு அதிகார மையம், அவ்வளோதான். இதை தவிர்த்து கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம்லாம் அவங்களுக்கு தேவையே கிடையாது. இந்த மாநிலங்கள், இந்த மொழி உணர்வு, இதை கேட்டாலே பாஜக பிடிக்காது. ஸோ அவர்கள் விரும்புகிற ஒற்றை சர்வாதிகார இந்தியாங்கிற அந்த அமைப்பு, அந்த அகண்ட பாரதங்கிற அமைப்புக்கான வேலையை சட்டம் போட்டே செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவில் இந்தியா கூட்டணிக்கு கணிசமான இடங்களை கொடுத்திருப்பதால் பெரும்பான்மை இல்லாத பாஜகவால் இதையெல்லாம் கொண்டு வர முடியவில்லை. நம் கையில் கிடைத்திருக்கக்கூடிய நல்வாய்ப்பாக இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளையும் மிகச் சரியாக பயன்படுத்தி இந்தியா முழுவதும் எந்த மாநிலம் பாதிக்கப்பட்டாலும், எந்த வகையில் இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினருடைய அரசியல் அதிகாரம் உரிமைகள், அவர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமைகள், கல்வி உரிமைகள், கல்வி வேலைவாய்ப்பில் தான் அவங்க கை வைப்பாங்க.
எதை வேணாலும் கொடு, சூத்திரனுக்கு படிப்பு கொடுத்துறாதுன்னு சொல்லக்கூடிய அந்த மனு தர்மத்தினுடைய இன்னொரு வடிவமாக தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதனால் படிக்கக்கூடாது, தலித்து படிச்சிடக்கூடாது, ஒரு பிற்படுத்தப்பட்ட வன்னியரோ அகமுடியரோ படிச்சிடக்கூடாது, ஐஏஎஸ் ஆயிடக்கூடாது, பெரிய பொறுப்புக்கு போயிடக்கூடாது. ரிசர்வேஷனை ரத்து செய்யணும், ரிசர்வேஷனை ரத்து செய்யணும். இல்லைன்னா அப்படி ரிசர்வேஷனே இல்லாத அளவுக்கு வேற ஒரு சிஸ்டத்தில் மாற்றிடுவாங்க. இடஒதுக்கீடு அப்படியே இருக்கும், ஆனால் இவங்க பாட்டுக்கு அந்த பதவிகளை வேறு விதமாக நியமிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு பிசிஏ எஸ்சியோ அப்ளிகேஷனை போட்டால் தானே நீ உள்ளே வருவ, நீ அப்ளிகேஷனே போடாத அளவுக்கு நாங்கள் என்ன ஹவுஸ்ஃபுல்லாக வச்சுருந்தா எப்படி பார்ப்ப? அப்போ எவ்வளவு நயவஞ்சகமாக சு ஒரு ஒரு திட்டமிட்டு பிசிஎஸ்சிக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். rahulgandhi தேர்தலுக்கு முன்பு இருந்தே சொல்லியிருக்காரு, நீங்கள் நாடாளுமன்ற வளாக அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளில் எத்தனை பேர் பிசிஎஸ்சி என்று அவர் கேட்டார். இந்த மாதிரி நாட்டின் உயர் பொறுப்புகளில் எத்தனை முறை எத்தனை பிசிஎஸ்சி இருக்கிறாங்க என்று கேட்டபோது ஒருவர் இருவர் கூட கை தூக்கல. ஏன் பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டை விடுங்க, வட இந்தியாவில் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பெரும்பாலும் பிராமின்ஸ் அப்பர் கேஸ்டாக இருந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து rahulgandhi கேட்டார், பிசிஎஸ்சி ரெப்ரசன்டேட்டிவ் எங்கன்னு. அப்போ சொல்லுங்க, இந்துக்களின் பிரதிநிதித்துவத்துக்காக போராடுகிற தலைவர் rahulgandhi யா, இந்தியா கூட்டணியா, அல்லது இந்துக்கள் வரவிடாமல் வடிகட்டுகின்ற பாஜக இந்துக்களின் கட்சியா என்பதை நீங்கள் ஒரு உள்ளது உள்ளபடியே இந்த தரவுகள் ஆதாரங்கள் அடிப்படையில் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு நாள் போராட்டம், வலிமையான போராட்டம், இணைந்த கைகளாக நின்று எதிர்க்கட்சிகள் அனைவரும் கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரலுக்கு மோடி அரசு பணிந்தது, வாபஸ் பெற்றதுங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இது ஒரு நல்ல முன்னுதாரணம். இதனை கொண்டு எந்த எதேச்சதிகார சட்டங்களாக இருந்தாலும் அனைத்தையும் இதே போல் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை ஜனநாயகத்தை விரும்புகிற அனைவருக்கும் இருக்கு என்பதையே இந்த ஜீவா டுடே வீடியோ பதிவு செய்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு துறைகளில் விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.